அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் மாதம் உறுதியாகவே எப்படி அமைய போகிறது. டிசம்பர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பெருவாரியான கிரகநிலைகள் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிரடியாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் இந்த டிசம்பர் மாதத்தை கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகள் மிக அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் மாற்றமானது ஏற்பட இருக்கிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த கிரகநிலைகளின் மாறுதல் ஏற்படுவதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு மாறிய சூழலில் தற்போது கடகராசியில் வக்ரம் பெற்று வலம் வந்த சூழலில் இந்த டிசம்பர் மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக கடகராசியிலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்குள் நுழைகிறாருங்க. வக்ர இயக்கத்தில் அதிசார வக்ர இயக்கத்தை நிவர்த்தி செய்கிறார். முழுமையாக அவர் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற போகிறாருங்க. அதற்கு முன்னதாக அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் உச்ச நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானின் அமைப்பு உறுதியாகவே அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பொதுவாக அதிசார இயக்கமும் வக்ர இயக்கமும் குருவை பாதிக்காது என்பதால் அதிசாரமாக பின்னோக்கி சென்ற நிலையில் தற்போது முன்னோக்கியும் பின்னோக்கியும் சென்று அவற்றை சமன் செய்கிறாருங்க. எனவே குரு பகவானின் அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் நிச்சயமாக அடித்தளமிட்டு கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையை மூன்று இடங்களில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் பதிக்கிறார். அதே சமயம் பிற்பகுதியில் மற்ற மூன்று இடங்களில் பதிக்கிறாருங்க. எனவே குருவின் பார்வை ஆறு இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறது. எனவேதான் இந்த டிசம்பர் மாதம் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அமோகமாக குருவின் சுப பார்வையின் காரணமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக மீன ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி கும்பராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எப்படி பார்த்தாலும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் அமைப்பு நல்ல மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிழல் கிரகமான ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு மிக வலுவாக கும்பராசியிலும் மோட்சக்காரகரான கேது சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியிலும் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த டிசம்பர் மாதத்தில் உருவாக்கி கொடுப்பதால் கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் நீங்கி தெளிவுடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிக்கு அதீதமான மாற்றங்களை நிழல் கிரகமான ராகு கேது உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ஆறாம் தேதி வரை விருச்சக ராசியிலும் அதற்கு பிறகு குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியிலும் நுழைகிறார். குருவின் ஆட்சி வீட்டிற்குள் தனது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் செல்வதால் செவ்வாயின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். சுக்கிரன் மிக வலுவாக முற்பகுதியில் விருச்சக ராசியிலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக தனுசு ராசியிலும் நுழைகிறார். அதே போன்று உஷ்ண கிரகமான சூரியன் முற்பகுதியில் மிக வலுவாக விருச்சக ராசியிலும் பிற்பகுதியில் மிக வலுவாக தனுசு ராசியிலும் நுழைகிறார். சூரியனை பொறுத்தவரைக்கும் இரு அமைப்புமே அவருக்கு நட்பு கிரகங்களின் வீடாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் மற்றும் குருவின் வீடாக அமைவதால் சூரியனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போன்று மிக வலுவாக சுக்கிரனும் இந்த தருணத்தில் உங்களது முழு திறமையை வெளிக்கொணரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வருடத்தின் இறுதி மாதமாக இருக்கக்கூடிய இந்த தருணமும் அடுத்த வருடத்தின் துவக்கமாக அமையக்கூடிய வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சியுடன் பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே வரவேற்கத்தக்க வகையில் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ஆறாம் தேதி வரை துலாம் ராசியிலும் அதை தொடர்ந்து விருச்சக ராசியிலும் இந்த மாதத்தின் இறுதியில் தனுசு ராசியிலும் நுழைகிறார். வித்யாகாரகரான புதன் இரண்டு முறை பெயர்ச்சியை சந்திக்க போகிறார். புதன் இருமுறை பெயர்ச்சியை சந்திக்கும் மாதமாக இந்த மாதம் அமைவதால் உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்கும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப்போகிறார். சந்திரன் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, சிரமமாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் விரைவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மாற்றத்தை சந்திக்கும் ஆற்றல் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் கிடைக்கப் போகிறது. இப்படி நவகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்குவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல தருணங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது.
கும்பராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட மிக சிறப்பாக லாபஸ்தானத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்தும் தருணம் என்பது உறுதியாகவே அமோகமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. தனவரவில் இருந்த தடைகள் விலகி நம்பிக்கையுடன் பல பணிகளை மேற்கொள்வதால் தனவரவு அதிகரிக்கும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த மாதத்தில் உறுதியாகவே மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் எளிதில் கைகூடும். பல்வேறு வகையில தனரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதோடு குடும்பத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதோடு குடும்ப முன்னேற்றத்திற்காக அனைவரும் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதால் மிக சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும். அரசு வழியில் நல்ல சலுகைகள் உங்களை தேடி வரும். பொருளாதார ரீதியாக நிறைவு ஏற்படும். திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் நிச்சயமாக கைகூடும். தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளில் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. உறவினர்களிடம் இருக்கக்கூடிய பகை விலகி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக அமைகிறது. எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வாய்ப்புகள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. உங்களுடைய எண்ணங்கள் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் அற்புதமாக கைகூட போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் காரிய தடைகளை தகர்த்தறிந்து மந்தமான சூழ்நிலைகளை விலக்கி முன்னேற்றத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது பல நெருக்கடிகளை சந்தித்து வந்தாலும் அந்த நெருக்கடிகள் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் படிப்படியாக விலகி பிறக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் இந்த டிசம்பர் மாதம் அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினைதிருக்கும் விநாயகர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடும். கும்பராசிக்காரர்களுக்கு தடை, தாமதம், சிக்கல், சிரமம் இல்லாமல்.